Praise the Lord. Lahai Roi திருச்சபையிலிருந்து ஒரு வார்த்தை, விடாமல் பற்றி கொள்ளுங்கள், பாகம் 6. விடாமல் பற்றி கொண்டால் இயேசுவின் பாதத்தையும் அவர் வசனத்தையும் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்தெடுத்தாள். இயேசு ஒரு கிராம வழியாய் மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு செல்கிறார். அங்கே மார்த்தாள் இயேசுவை பார்த்தவுடன் அவரை உபசரிக்க வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு பற்பல வேலைகளை செய்து வருத்தமடைகிறாள். மரியாளோ இயேசுவின் பாத அருகே உட்கார்ந்து அவருடைய வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, நான் பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு வேலை செய்து வருத்தம் அடைந்திருக்கிறேன், இவள் எனக்கு உதவக்கூடாதா என்று இயேசுவை பார்த்து கேட்கிறாள். அதற்கு இயேசு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்கிறார். லூக்கா 10:38-42 வரை இந்த வசனங்களை வாசிக்கலாம். தேவையானது ஒன்றே. இன்றைக்கு நாம் மரியாளை போல வசனத்தை வாசிப்பது கிடையாது, வசனத்தை கவனிப்பது கிடையாது. ஆனால் மார்த்தாளை போல பல காரியங்களை குறித்து கவலையோடு இருக்கிறோம். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவையானது ஒன்றே, தேவனுடைய வார்த்தை. அதுதான் நல்ல பங்கு. அந்த வார்த்தையை கேட்கும் போது கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருகிறார். அந்த வார்த்தை உங்களை போஷிக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. ஆகவே வார்த்தையை பற்றி கொள்வோம். தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம். மரியாளை போல, மார்த்தாளை போல கவலைப்படாமல், மரியாளை போல தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய வசனங்களை நாம் அநேகமாய் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.